ஒரு 4 வீடு கட்டி அவருடைய கட்டடையில்
நீ கட்டி கட்டின்னு இங்கே வர்றாவே. ஏ இவனுக்கு எச்சி புத்தி வந்துருச்சு. டேய் இந்தா அந்தா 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 அந்தா.
இப்படி எண்ணற்ற மக்களுக்கு இல்லாதவர்களுக்கு.
அங்க என்னப்பா பார்வை? அங்க இங்க பேசும்போது அங்க என்ன பார்வை?
இவ பூரா எங்களை பார்க்க வரல. நீ நல்லா இவன் நமிதா மாதிரி இருக்குன்னு நினச்சி ஏமாந்த எத்தனை பேரும் உன்னைய பார்த்தவனையே நேரம் நல்ல பேர் ஏன்டா வந்தவன்னு நினச்சிருப்பாங்க. பாத்தியா அவளை சிரிப்பை தாங்க முடியல. கைதட்டை பார்த்தியா, விசிலை பார்த்தியா, அனுசரித்து நடந்துக்க. வந்துட்டாரப்பா நீர் சோதனை அதிகாரி. ஏ ஏண்டா ஓடுக்கிட்டு என்னைக்கு மேடையை எரிச்சு விட்டு போக போறியோ? உன்னையோட நாசமத்த மயிர் மயனே. இங்கே என்ன உங்கள் அப்பத்தா விட்டு தண்ணியா இருக்கு மயிர் மயனே? அவனா பெரிய நீர். ஐயோ நீரா?
இங்க தண்ணி இல்லையா?
அண்ணே அதை செக் பண்ணுங்கண்ணே, எனக்கு ஊத்து இருக்கான்னு பாருங்க.
தேங்காய் ஆடலையே, தேங்காய் ஆட்டம் போடலையே தண்ணி.
என்னது எப்படி ஆடு? 3 டவுசர் போட்டிருக்கேன்டா. எந்த தேங்காய் சொன்னீங்க? இங்க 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 இந்த அம்மாவுக்கு போர் போடவே இல்லையா?
ஏய் கொட்டையை அத்துருவேன் தேங்காய் விடு. ஏய்
அது அக்கத்தையும் போர் போட வர்றேன்.
ஏ
ஆடுதா?
ஏ அங்க நீர் ஊத்துருக்குங்க. அங்க அங்க எவ்வளவு நாளும் பாடலாம், போட்டுக்கிட்டே இருக்கலாம். தண்ணி குப்புக்கு குப்புக்கு குப்புக்கு. ஐயா ஐயா ஓ, ஆனா இங்க ஒண்ணு கூட ஆடலையேங்க.
ஆமாங்க, அப்புறம் பைப்புல தண்ணி வரலன்னா அப்புறம் இங்க ஆடி என்ன பிரயோஜனம்?
ஏய் அதெல்லாம் நடிப்பு. இங்கே வந்து என்ன பண்ண போற? ரெண்டு பேரும் தானே அங்கே வருதுன்னு சொல்றேன்னா அப்புறம் உன்னைய வந்து அவன்
என்ன பண்ண போறாரு? சும்மா மச்சான் எங்க வாங்க ஒரு நிமிஷம்.
ஐயோ
என்ன என்ன டேலே கிறுக்கு பையன்.
முருகா முருகா.
மற்ற பிள்ளைய நெருங்காது, இது நெருங்குதுனே.
ஓ அப்ப நான் லொப்ப முண்டையா?
நெருங்குனா நல்லா இருக்காதுங்க. அதான் நெருங்குனா நல்லாவே இருக்காது வேலைக்கு.
அப்ப வங்க வச்சதையே அது பண்ணி பாலிய வன்கொடுமையில கேஸ்ல உள்ளவோ.
இதுதான் நடந்துகிட்டு இருக்கப்ப இங்க பாரு, கொண்டு விடுவேன். நான் மத்த பிள்ளைய மாதிரி இல்ல, அப்படியே அறுத்துருவேன்.
ஏன் அறுத்து நல்லா ஊற விட்டு வச்சுட்டு தனம் தொடு தொடு.
ஏ கிரகமா உன்னோட வச்சு வாயில வைக்க உனக்கே துடிச்சுடு.
ஏய் டேய் என்னடா கோவப்படுன்னு பார்த்தா கோமியத்துக்கு அலையிற. ஏய் ப்ரோ,
ஐயோ
ஏய் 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 மேடம் சும்மா அனுசரிச்சுக்கோங்க. ஒவ்வொரு தடவை உன்னை என்னென்ன பண்ணுறான்னா சம்பளத்தில் 100 100 பிடிச்சிக்கிட்டே இருப்பேன்.
ஏங்க அவருக்கு 100 பிடிச்சா அப்ப எனக்கு 200 200 கூட்டி கொடுங்க.
இப்போ அவள் சிமுண்டு மூடை தடவுனது 75 ரூபா.
தொடையை லைட்டாக சுரண்டி இருக்க 300. ஆனால் 2 கோந்தையை லைன் பண்ணவாரு, அதுக்கு 670 ரூபா.
ஏடா இப்பயே 1000 ரூபாய்க்கு மேல கணக்கு சொல்லிச்சே சம்பளமே.
ஏய் எனக்கு என்ன 1000 ரூபா தானே? சும்மா இரு, சம்பளத்தையே கொடுத்துட்டு போலாம்.
ஓ உனக்கு எவ்வளவு நாளும் தரலாம், எனக்கு வேலைக்கு நல்லா இருக்கும்.
ம். ஏய் என்ன வேலை பார்க்க போற? குளத்து வேலையா பார்க்க போற?
வீடு கட்ட சித்தாள் வேலை நல்லா வாப்பா தூக்கி தூக்கி கொடுப்பேன்.
ஏய் என்னத்தை தூக்கி தூக்கி கொடுப்பேங்கிற?
ஆமாம், அவர் தூக்கி கொடுத்து நீங்கள் மட்டக்கம் போச்சு அடைஞ்சிட்டாலும் கட்டணம் பொழந்து போகும். ஒன்னே கொத்தனார் பார்த்தாங்கன்னா சாரம் மூங்கின்னு சொல்லிட்டு ஒன்னே கட்டிட்டு ஏறிக்கிட்டு அடிச்சுட்டு லட்சம் வெட்டுறோம். அப்படியே ஒரே
நான் வந்துட்டேன்னு கடுப்புடா. நான் வந்துட்டேன்னு நீ கடுப்பு தானே. போடு தள்ளி போயிட்டே இருப்பேன். கொஞ்சம் கூட
உன் மூஞ்சி அப்படி பார்க்கும்போது செய்து விடி அட்டை இங்கே
ஐயா
ஏய் ஏன் இங்க ஏறுற?
பத்தியா? பாம்பு எப்படி முட்டையை குடிக்க வருது
ஆமா, எங்கே போற மாதிரியாத்தான் என் மேல வந்து ஏறத்தான்ற கதையா இருக்கு.
நல்லா ஏறட்டுமே, எங்க வர மாதிரியா தான் இங்க வந்து நல்லா பதக்கு பதக்குன்னு ஏறிட்டு போறாளே.
சும்மா
அவன்
உன்னை பிச்சிருவே தெரிஞ்சுக்க.
கடலோடு கம்மா தண்ணி,
கடலோட வாய்க்கு அம்மா தண்ணி எப்படிடா வரும்?
விவசாயிக்கு அந்த காலத்துல நீச்ச தண்ணி, இன்னைக்கு பச்சை தண்ணியை 20 ரூபா சொல்லி வைக்கிறான்டா சின்ன தம்பி.
ஆமாண்ணே பெரிய அண்ணன் தக்கத்து தக்கத்து அவன் அங்கிட்டு குத்துனா தானே சம்பளத்துல பிடிக்கிற ஒன்னே நான் மாறி மாறி குத்திக்கிறேன்.
சம்பளமே கொடுக்க பிடிக்க வேண்டியதே இல்லை.
ஏ தில்லா டாங்கு டாங்கு சும்மா திருப்பி போட்டு வாங்கு. அடி தில்லா டாங்கு டாங்கு சும்மா திருப்பி போட்டு வாங்கு. ஏய் அடே பிறைத்திரி பயமேனே, நான் தான் புறோ இந்த வீட்டு ஓனரு. நீங்கள் வீட்டுக்கு சிலிண்டர் ஓட வந்தவன்.
ஐயா ஓனரு உழைக்காம ஓரமா உட்காருங்க, வேலையை பூரா நான் பாக்குறேன்.
நீ பார்த்த வேலையெல்லாம் மொட்டு வேலை, போக மாட்டேன். வேலை பார்த்து maruthamani அரைஞ்சு விடுவோம்டா. நான் தான்டா அந்த பிள்ளைக்கு ஹீரோ, நீ சைடு ப்ரோ. அப்பப்போ வந்து தடவிட்டு போயிடணும்.
பரவாயில்லாமா?
தடவிட்டு மட்டும் போயிடவா?
ஐயோ எச்சி என் வாய்க்கில் போயிருச்சு நாசமத்தவைய. எப்படியோ இடைவெளியில் ஒரு கெட்டியை வச்சிருந்துருக்கேன். கெஸ்ன்னு வந்து அடி தில்லா டாங்கு டாங்கு சும்மா திருப்பி போட்டு வாங்கு.
இல்ல டாங்கு டாங்கு.
சரி, நீ ஒரு வட்டம் கட்டி பிடிச்சுக்க. போ போ போ.
அதுக்கு ஏன் என்கிட்ட வந்து கெஞ்சுற?
ஏய் பிச்சு புடியா பிச்சு.
ஏன் கெஞ்சுற? போ.
மதிப்புக்குரிய காவல்துறை அன்பு அதிகாரி ஐயா அவர்களுக்கு மரியாதை செய்யப்படுகிறது. சத்திரக்குடி
ஐயா வாங்க வாங்க வாங்க.
மைக்கை ஆஃப் பண்ணிட்டு 7 தடவை அளவலான்றேன் பார்.
ஏ டிஎஸ் சேவரே
உன்னை யாரா தூக்க வச்சு தள்ளிப்பட்டது? ஐயா இங்கே வாங்கய்யா, சுடுங்க அவனை.
ஐயா வாங்கய்யா. ஐயா நீ வாங்கய்யா.
சத்திரக்குடி காவல்துறை அதிகாரிகள் அவர்களுக்கு எங்களது சின்னநாகாச்சி கிராமத்தின் சார்பாக பொன்னாடை போற்றி கௌரவிக்கப்படுகிறது.
டேய் ஊருக்கு வந்தா போய் சொல்லி போடு, மிமிக்ரி பண்ணிக்கிட்டு இருக்கேன் என்ன? சத்திரக்குடி மதிப்பு மரியாதைக்குரிய நாட்டை காத்து கொண்டிருக்கிறது இராணுவம், நமது தமிழகத்தை காத்து கொண்டிருப்பது காவல்துறை, அவருடன் இணைந்து அவர்களுக்கு உதவியாக இருப்பது ஊர்காவல் படை. அத்தனை இதயத்துக்கு நன்றி, வணக்கம் ஐயா. இவன் அரங்கு ஐயா, அவன் மேலே ஒரு கழுத்திருப்பேன் கோழி கேஸ் போடலாம். நன்றிங்க ஐயா, நன்றிங்க. சிரிச்ச முகத்தோடு இருக்கக்கூடிய இந்த அதிகாரி
அண்ணன் MKR அவர்கள் வந்து
இவன் திருந்த மாட்டான்டா, இவன் திருந்தவே மாட்டேன்.
இத்தனை வருட காலமாக ஏழை எளிய மக்களுக்கு வந்து எண்ணற்ற உதவிகள் செய்து கொண்டிருக்கிறார்.
அண்ணே
இதுவரை ஒரு 30 வீடு கட்டி கொடுத்திருக்காரு. இப்போ ஒரு 4 வீடு கட்டி அவருடைய கட்டடையில்
நீ கட்டி கட்டினா இங்கே வர்றாவே. ஏய் இவனுக்கு எச்சி புத்தி வந்துருச்சு. டேய் இந்தா அந்தா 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 அந்தா.
இப்படி எண்ணற்ற மக்களுக்கு
அங்க என்னப்பா பார்வை? அங்க இங்க பேசும்போது அங்க என்ன பார்வை?
இல்லாத மக்களுக்கு உதவிகள் செய்து கொண்டிருக்கிறார். அன்பு அண்ணனின் நல்ல உள்ளத்தை நாங்கள் சின்னநாகாச்சி கிராமத்து மக்கள் மிகவும் விரும்பி இந்த நாடகத்தை இங்கு அரங்கேற்றி உள்ளோம். அன்பு அண்ணனின் இந்த சேவை அவர் இன்னும் 300 ஆண்டுகள் வாழ்ந்து இந்த மண்ணில் பணி செய்ய வேண்டும் என்று சின்னநாகாச்சி ஸ்ரீ தர்மமுனீஸ்வரர் இளைஞர் நற்பணி மன்றம் சார்பாக எங்களால் இயன்ற நன்கொடையை அண்ணனுக்கு அன்பளிப்பாக அளிக்கிறோம்.
போது விடு அந்த
ஐயா இங்க வா.
ஐயோ அந்த பிள்ளைய கொல்ல போறான்டா.
காசு.
நீ உசுரை காப்பாத்துறதுக்காக சின்ன நாகாச்சி இளைஞர் நற்பணி மன்றம் உதவி செய்கிற, அவன் ஒரு உசுரை கொடுக்கறதுக்காக அவளை லயன் பண்ணுறேன். நீ பேச பேச உன் சிந்தனை ஊரம் இங்கே இல்லையேடா, அங்கேயே இது பண்ணுற எதை எதை தரவுறேன்ட்டு இப்படியே பார்க்குறேன். நான் என்ன செய்வேன்? மறக்க முடியாது என் அன்பு உறவுகளே. சின்ன நாகாச்சியில் உள்ள ஸ்ரீ தர்மமுனீஸ்வரன் இளைஞர் நற்பணி மன்றத்தார்களுக்கு கோடான கோடி நெஞ்சார்ந்த நன்றி, வணக்கம். வேலை வந்து அவ்வளோ ஒரு கடினமானது. இரவு பகல்லாம் கண் முழிச்சு நம்ம பொழுது போகாமல் தண்ணியை போட்டு சண்டை போட்டுக்கிறோம். அதுக்கு ஊரில் வந்து பாதுகாப்பு போட்டு பஸ் ஸ்டாண்டில் உட்காந்துருந்து கஞ்சி தண்ணி இல்லாமல் எவ்வளோ கஷ்டமான துறை என்றால் காவல்துறை தான். அத்தனை உள்ளங்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். அதிக நண்பர்களும் காவல்துறையில் இருக்காங்க. நான் அவங்களுக்காக நான் ஒன்றும் பேசலை. என் தமிழ் உறவுகள் நீ ஐயா இவன் மேலே ஏதாவது ஒன்று போடுங்க ஐயா. நான் என்னடா சொல்லிக்கிட்டு இருக்கேன், நீ என்னடா மருதமணி ஒரு அளவு தான்டா.
அளவுண்டா இவ்வளவா இல்லை இவ்வளவா?
இந்த தூய்மையை குடிக்க மாட்டேன், பேச முடியாது. உண்மையிலேயே சின்ன நாகாச்சி ஸ்ரீ தருமமுனீஸ்வரர் அன்பு இளைஞர்களே ரொம்ப ரொம்ப நன்றி. நாடகத்தில் கோமாளி வேஷம் போட்டு இதில் வரக்கூடிய வருவாயை வைத்து தான் நான் ஏழை மக்களுக்கு உதவி செய்தேன். இன்றைக்கி ஒரு 4 வீடு இல்லாதவங்களுக்காக என் இடத்துல கட்டுறேன்னா அதுக்கு காரணமே நீங்கள் கொடுக்குற இந்த 50 100 இந்த கூத்தாடின காசு தாங்கய்யா. நான் செய்கிற புண்ணியம் எனக்கோ என் குடும்பத்துக்கு மட்டும் கிடையாது, இங்கே இருக்கிற என் உறவுகள் தமிழகத்தில் இருக்க அத்தனை தமிழனுக்கும் அது உங்கள் வாழ்க்கையிலே பெரிய முன்னேற்றம் தரும். நீங்கள் அத்தனை பேருமே புண்ணியம் செய்தவர் தான், தர்மகர்த்தா தான். உங்கள் அத்தனை பேருக்கும் பாதம் தொட்டு ரொம்ப ரொம்ப நன்றி. படிக்கிற குழந்தைகள்லாம் வருங்காலத்தில் படித்து இந்த ஊரில் யாரும் கஷ்டப்பட்ட ஏழை மக்களை விட்டுறாதீங்க, நல்லா இருங்க. அவங்க இதை பார்த்துட்டு போய் பறிச்ச அப்படி எழுது. அந்த சிவப்பு டிஷர்ட்லாம் 3 வயசு கூட ஆகாது, எக்கிட்டு பார்க்குறான்டா.
சின்ன நாகாச்சி கிராமத்தின் சார்பாக எனக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவப்படுத்துவார்கள் என்று நினைக்கிறேன்.
ஐயா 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 தலைவரே, தலைவா தலைவா தலைவரே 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 தலைவர் எங்க?
எங்கனடா தலை வருது?
அண்ணே அண்ணே அண்ணனுக்கு ஒரு துண்டு போட்டு விடு, ஊர் ஊரா சொல்லு. டேய் அவர் குண்டிக்கு போட்ட துண்டை கொண்டு வந்துட்டான்டா.
ஏ இது பழைய துண்டு மாதிரி இருக்கு. ஏ பழைய துண்டு.
ஏ
டேய் ஏ டிஏ சேகர் டிஆர் சத்திரக்குடி.
ஏனே கோமணம் கட்டி, அடே
துண்டு இல்லைன்னா 500 ரூபா காசு கூட வாங்கிக்கிறேன்.
கோமணம் கட்டி குளிச்சது எத்தனை கசடு இருந்துச்சோ. துண்டு எங்களுக்கெல்லாம் போடலடா, அரைஞ்சு விடுவேன்.
அப்படியா?
கம்மா இல கரை இருக்கு
கரையில தான் கம்மா இருக்கும்.
ஆடவண்ணே,
என்னடா டேய் பாட்டு என்ன கம்மாயில கரை இருக்கு? கம்மாயில இருந்தா கரை இருந்தா தாண்டா கம்மா.
நான் பாடுறது ஏதாவது போயிருக்கா?
ரொம்ப
கம்மா இல கரை இருக்கு,
கரை மேல கம்மா இருக்கு,
அடுப்புல தாண்டா சட்டி இருக்கு,
அதுல தாண்டா விறகு இருக்கும்.
பசுனா படிக்கட்டு இருக்கு.
படிக்கட்டு இல்லாம உன் வாயிலையா ஏறுறது?
இப்ப மாட்டிக்கிறேன். பசுனா படிக்கட்டு இருக்கு, படிச்சவங்களுக்கு தமிழ்நாட்டுல வேலை எங்க இருக்கு?
ஆமா,
அண்ணே நீ பெரிய நடிகனா இருக்கணும்னே, ஆனா சமாளிக்கிறதுல ஓன் தம்பி எப்படின்னே இருப்பேன்.
டோக்கன் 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 கொடுத்து விடு, டோக்கன் கொடுத்து விடு.
போடா முண்டை. கம்மாயில கரை இருக்கு, கம்மா தண்ணி எங்க இருக்கு? படிச்சவங்களுக்கு வேலை இங்கே இருக்குதா? நம்ம பட்டா படிப்பு படிச்சு என்ன இருக்குதா?
உன்னோட அதை தீண்டு வர்றது எனக்கு கடுப்பாயிருவான்.
மருதமணி மச்சேன் ஏன் என்னாச்சு?
என்னடா தவு முட்டாய வைக்கிற அப்படின்றா அப்படின்றா அப்படின்ற. என்னடா அது?
ஏய் தலை பொத்துக்க போதே எருமை.
போடா. ஏ நாடகம் முடிஞ்சு வந்துருச்சு, எல்லாரும் எந்திரிச்சு.
ஏய் என்ன அதுக்குள்ள நீ போக சொல்ற?
என்ன புடுங்க அப்ப உன்ட்ட வந்து
ஏய் இப்ப எங்க நீ புடுக்கு பாப்போம்.
போய் ஏன்டா நெளியிற அப்படி?
ஆழம் தெரியாம கம்மாயில காலை வைக்கக்கூடாது, கரண்ட் வர்றதுன்னு தெரியாம வயரில் வைக்கக்கூடாது. அதனால அந்த பிள்ளை எப்படி கேரட்டுன்னு தெரியாம கை வைக்கக்கூடாதுடா.
அப்ப இரு, நான் போய் ஆழத்தை பார்த்துட்டு வர்றேன்.
ஏப்பா துண்டுல என்ன விடுங்க.
ஏ விடுங்கப்பா, நான் சும்மா கேட்டேன்.
பப்பனாக நடித்து கொண்டிருக்கின்றேன்
இல்லைன்னா ஒரு 500 ரூபா ஆளுக்கு 500 ரூபா காசை கொடுத்துட்டு போகணும் தானே. எதுக்கு இது போய் பெரிய சிரமம் போட்டுக்கிட்டு?
ஆமா.
அப்பாடா.
அண்ணே இப்போ தானே இறதுங்க கெடா மாதிரியே இருக்க.
இங்கே பப்பனாக நடித்துக் கொண்டிருக்கிற அன்பு அண்ணன் மருதமணி அவர்களுக்கு பொன்னாடை போத்து கௌரவிக்கப்படுகிறது.
ஏப்பா நீ பேசி புடுங்கினது போதும்ப்பா. தொண்டை கட்டி போச்சுன்னா வீட்டில் போய் படுமுண்டை. ஐயோ பப்புடு எடுத்து கொடுக்கிற படுத்தபடி அவர்களுக்கு என்ன உன்னை அசிங்கப்படுத்துறான். அசிங்கப்படுத்துறான்.
என்னைய ஒன்னே காலையும் அசிங்கப்படுத்திட்டாங்க. இல்ல ஒரு அண்ணன காரியம் இல்லாம.